ஹாய் ரகு, என்ன இவ்வளவு நாள் பார்க்கவே முடியல?
என்னம்மா பண்றது, நான் ஊருக்கு போயிட்டேனே. உன் கூட போன்ல மட்டும்தான் பேச முடிஞ்சுச்சு.
ஆனா ரகு, வர வர உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்ல.
ஏம்மா உன்னை லவ் பண்ணதுனால அறிவு இல்லையோ?
ரகு,
அப்புறம் நீ தானம்மா சொன்ன எனக்கு அறிவு இல்லைன்னு.
அதுக்குன்னு உடனே என்ன சொல்லிடுவீங்களான்னு?
என்ன பக்கத்துல உள்ளவங்களையா சொல்ல முடியும், உன்னதான் சொல்ல முடியும். ஆமா, எங்க உன் ஃப்ரெண்டு காணோம்?
அவ இப்பதான் வந்துட்டு இருக்கா ரகு.
இந்த படுதாவை அப்பவே கழட்டிருந்தா எங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா?
என்ன பண்றது, அப்ப கழட்ட தோணலையே. படுதா போட்டே உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணலாம் நினைச்சேன், ஆனா முடியலையே.
ஏன் இப்ப மட்டும் கழட்டிட்ட?
இப்ப நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதனால தான் கழட்டிட்டேன்.
அப்பயும் இந்த கருப்பு கலர் ட்ரெஸ் தான் போடணுமா?
என் ஃப்ரெண்டு கருப்பு தான் போட்டு வரேன்னா அதனால நானும் கருப்பு தேடி கண்டுபிடிச்சு எடுத்து போட்டு வந்தேன்.
அதுக்கு நீ படுதாவே போட்டிருக்கலாமே, எதுக்கு தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறதுக்கு?
இங்க மட்டும் தான் பர்தா போட்டிருப்பேன், கிளாஸ்க்குள்ள எப்படி கழட்டிடுவேன், அதனால தான்.
ரொம்ப நல்ல ஐடியாமா உன்னோடது.
லவ் பண்ண ஆரம்பிச்சிங்க, ஆனா என்ன கண்டுக்கிறது கூட இல்ல ரகு.
அது பேர் தான் காதல்.
ரகு, நீங்க வர வர ஓவரா பேசுறீங்க ரகு.
நினைச்சிட்டு இருந்தா மட்டும் போதும் மனசுக்குள்ளார, பார்த்தாதான் காதலா, பார்க்கலனாலும் காதல் தானே.
பார்க்கலனாலும் காதல் தான், இருந்தாலும் நீங்க ஒரு டைம் அதை என்ன வந்து பாத்தீங்களா?
அதான் அன்னைக்கு பார்த்தேனேமா.
இன்னைக்கு பார்த்ததெல்லாம் விடுங்க, அதுக்கப்புறம் நீங்க வரவே இல்ல. நானும் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொன்னீங்க, நீங்க ஊருக்கு போயிட்டீங்க அந்த டைம்ல.
என்னம்மா பண்றது, சாரி. இனிமே கண்டிப்பா உன்னை பார்க்க வந்துருவேன், ஓகேவா?
கண்டிப்பா நீங்க வரணும் ரகு.
நான் வாக்கு கொடுத்தா கண்டிப்பா வந்துருவேன்.
உங்களை பார்க்காம எவ்வளவு போர் அடிச்சிருச்சு தெரியுமா எனக்கு.
அதுதான் சொல்லிட்டேன், இனிமே உன்னை பார்க்கட்டான்னு இங்க வந்துருவேன், ஓகேவா?
ஓகே ஓகே, நீங்க மட்டும் வரல இந்த காதலே இல்லைன்னு நான் போயிருவேன் பாத்துக்கோங்க. யாருமா நீ இந்த காதல் இல்லைன்னு சொல்ற? அதெல்லாம் எங்களை நம்ப சொல்ற. ஜீசஸ் கூட நம்ப மாட்டாரி. நீ என்னடி என்ன இன்சல்ட் பண்றதுக்குனே வந்துருவ போல. அப்புறம் என்ன மேடம், நீங்க வேண்டாம்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக அன்னைக்கு உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுந்துட்டு இருந்தா நீ இந்த காதல் இல்லைன்னு சொல்ல போற, அதெல்லாம் எங்க நம்ப சொல்ற.
அப்படி சொல்லு நிலா.
டைமிங் பார்த்து என்ன கிண்டல் பண்ற. அப்புறம் என்ன நீ சொல்லணும், அதை நாங்க கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்க. நீ சும்மா அப்படி சொன்னாதானே ரகு கொஞ்சமாச்சும் பயம் இருக்கும்.
ஆஹா, எனக்கு பயம் இருக்குன்னு வேற நினைச்சிட்டு இருந்த போல.
அப்புறம் என்ன நீயே சொல்லு நீலா, என்ன பார்க்க ஒரு டைம் கூட வரல, ஊருக்கு போயிட்டாரு நீலா, இதெல்லாம் நியாயமா? ஆமாமா, இதெல்லாம் நியாயம் இல்ல.
என்னம்மா நிலா என்னையே இது பண்ணிட்ட?
இப்ப அவ கூட தான் ரகு போகணும், நான் இப்படிதான் பேசியாகணும் ரகு. சாரி.
ஆவுனா இந்த ஒரு சாரியை மட்டும் கேட்டுக்கிறீங்க.
ஆமா ரகு, நிஷாந்த் எங்க?
அவன் அவங்க அண்ணனை பார்த்துட்டு வரேன்னு சொன்னான்.
ஏன் வீட்ல இருக்கும் போதெல்லாம் பாத்துட்டு வர மாட்டாங்களோ?
வீட்டுல பாக்குறது வேற, காலேஜ்ல பாக்குறது வேற. இப்ப ஏதோ உனக்கு வேணுமா அதனால போய் பார்க்க போயிருக்கான்.
இப்ப நீங்களும் உங்க ஃப்ரெண்டு எங்களெல்லாம் கண்டுக்கிறது கூட இல்ல. ஏ அப்படி சொல்லுடி, கண்டுக்கிறது கூட இல்லடி. நிஷாந்த் எல்லாம் பத்தி எவ்வளவு நாள் ஆச்சு, நம்ம கிட்ட கண்டுக்கிறது கூட இல்ல.
என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்னை பத்தி நல்லா புகழ்ந்துட்டு இருக்கீங்க போல.
ஆ வாங்க நிஷாந்த், உங்களை தான் இப்ப புகழ்ந்துட்டு இருந்தோம். எங்களெல்லாம் கண்டுக்க கூட மாட்டீங்களே. உங்க ஃப்ரெண்ட்ஸானே நாங்க மறந்துட்டோமே.
என்னம்மா பண்றது, எனக்கு கொஞ்சம் வேலையாயிடுச்சு, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸை கூட பார்க்க முடியாத நிலைமை.
என்ன வேலையா இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸா நீங்க வந்திருக்கணும்.
சரி விடுமா, இதுக்கு மேல வந்துடலாம்.
நீங்க ஃப்ரெண்டா இருந்து வர மாட்டேங்கிறீங்க, இவன் எனக்கு காதலனா இருந்து வர மாட்டேங்கிறான். மரியாதை நல்லா வருது ரியா. அப்புறம் என்ன எனக்கு கோவ கோவமா வருது தெரியுமா?
ஏ ரகு, உன்னை நல்லா திட்டிருப்பாங்க போல. நல்ல வேலைடா நான் வரல. கரெக்டா என்ன செம்மையா திட்டுறாங்க.
நீங்களே சொல்லுங்க, ஒரு லவ்வரா இருந்துட்டு என்ன பார்க்க வரணுமா வரக்கூடாதா?
வரணுமா வரணும், நீ நல்லா அவனை பிடிச்சி திட்டு.
உங்க ஃப்ரெண்டையே நீங்களே காலை வாரி விடுறீங்க பாத்தீங்களா?
அப்புறம் லவ்வர்க்குள்ள வந்துட்டாலும் நம்மளாம் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டாங்கப்பா.
நம்மளே ஒதுங்கிடணும் நிஷாந்த், என்ன சொல்ற?
கரெக்ட் நிலா, நம்மளே ஒதுங்கிடணும். இல்லாட்டினா இவங்களுக்குள்ள மாட்டிட்டு நம்ம அவ்வளவுதான். உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன பார்த்தா இழிச்சவாயா தெரியுதுல. ஆமா ரகு, நீங்களா ஒரு ஃப்ரெண்டா? லவ்வர் கிட்ட இருந்து காப்பாத்த சொன்னா லவ்வர் கிட்ட போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்களே.
உங்க உங்களுக்கும் ஃப்ரெண்டு தான், எனக்கும் ஃப்ரெண்டு தான், எனக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க.
ஆமாமா, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, பாத்துட்டேனே, இதுலயே புரிஞ்சுக்கிட்டேமா.
அப்படிதான் ரகு, டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க இப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சரி சரி, காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, போலாமா?
ஆமாப்பா, காலேஜ் டைம் ஆயிடுச்சு, பாய். டேய் வாடா, பார்த்ததுல போதும்.
ஏய் நிலா வா போலாம். Bye Raghu.
Ah bye Riya.
I love you Raghu, bye.
I love you Riya, bye. நிலா, இவங்க லவ் பண்ணது பண்ணாங்க, I love you இங்க இருந்து காலேஜுக்கு போறது கூட I love you சொல்லணுமா?
என்ன நிஷாந்த் பண்றது? நீ தான் லவ் பண்ணிருக்கிய, உனக்கு தான் தெரியுமே.
தெரியும், இருந்தாலும் எல்லாம் ஓவரா இருக்கே,
விடுங்க விடுங்க, இதெல்லாம் கண்டுக்க கூடாது. பொறாம போல உங்களுக்கு.
லைட்டா பொறாம இருக்கு.
அவ்வளவுதான், இவங்களை இன்னும் பார்க்க விட்டுட்டே இருந்தா பார்த்துட்டே தான் இருப்பாங்க. வாங்க நம்ம இழுத்துட்டு போவோம்.
ஆமா நிலா, சரி நிலா, பாய்.
ஆ பாய் நிஷாந்த். இப்ப வர முடியுமா இல்ல நான் போட்டு மாடி? வந்து தொலைறவா.
ஏய் உனக்கு தான் வரியா இல்ல இப்படியே இங்கே நின்னுக்குறீங்களா ரெண்டு பேரும்? வரேன்டா வரேன்டா வாடா.
வர வர நீ உன்னோட நடவடிக்கை சரியே இல்லடி. ஏண்டி அப்படி சொல்ற? பின்னனே ஏதோ கனவுலயே மிதந்துட்டு இருக்கே நீதான். எனக்குமே அதாண்டி ஒண்ணு புரியல, ஏன் கனவுக்குள்ள போறேனே தெரியல. அந்த ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நாள் என்ன மாத்திருச்சுடி. அப்படி என்னடி நடந்துச்சு? அது ஏன்னு எனக்கே புரியல ஆதிரா. என்னவா இருக்கும்? தலையும் புரியாம காலும் புரியாம சொல்லிட்டு ஏன்னு என்கிட்டயே கேக்குற? தெரியலடி, அன்னைக்கு ஒரு நாள் அந்த கண்ணு இருக்கே கண்ணு, அவ்வளவுதாண்டி. நான் பைத்தியம். எந்த கண்ணடி? அத சொன்னா அவ்வளவுதான். எந்த கண்ணடி? என்னடி பண்ணுச்சு? ஏன்டி இப்படி பண்ற? உன் கூட சேர்ந்தா நானும் பைத்தியமாயிருவேன் போலடி. அதாண்டி எனக்கு தெரியல, அந்த கண்ணை பார்த்த அன்னையோட சரிடி நான் அவ்வளவுதாண்டி மிதந்துட்டே இருக்கேன்டி கனவுல. அப்படி யாரடி அது? வேற யாரு? அவங்க தாண்டி. என்ன சொன்ன? வேற யாரு? அவங்க தான் சொன்னேன். எவங்கடி பைத்தியம், ஏன்டி இப்படி பண்ற? அச்சச்சோ சொல்லிட்டமோ. இதுக்கு தான் வாய வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். என்னடி சொல்ற? சொல்லி தொலைடி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, விடுடி. நீ சொன்னாலும் அதெல்லாம் உனக்கு புரியாதுடி. இப்ப வர வர எல்லாத்துக்கும் பைத்தியம் முத்திருச்சுன்னு தெரியுதுடி. என்ன தவறடி? ஆமா, உனக்கும் பிடிக்கும் ஒரு நாள், அப்ப பாத்துக்கிறேன். என்னமோ வளர்றப்போ நீ வளரு.
அக்கா உங்களுக்கு என்ன வேணும்?
ஏ கவியா, பூச்சாண்டி பூச்சாண்டி.
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்களே, என்ன பார்த்தா பூச்சாண்டி மாதிரியா இருக்கு.
கொஞ்சம் க்ளோஸ்ல பாத்துட்டேன்டா, பயமா இருக்குடா. கொஞ்சம் பின்னாடி தள்ளு தம்பி. உன்னெல்லாம் யாரா இந்த வேலைக்கு சேர்த்துக்கிட்டது? இப்படியாடா வந்து பயமுறுத்துவ? கூப்பிடும்போது ஒரு பத்து அடி தள்ளி நின்னு கூப்பிட்டுருக்கலாம்லடா. நீ என்னடி பண்ணிட்டு இருக்க? அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க. அப்புறம் என்னடி சண்டை போடல, சொல்லி கொடுத்துட்டு இருக்க. எப்படியா பயப்படுத்துறது? நானுங்கிறத சும்மா பயந்துட்டேன், இல்லாட்டினா அடிச்சிருப்பேன் தெரியுமா?
ஐயோ அக்கா, உங்ககிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல.
டேய் டேய் டேய், என்னடா அவ்வளவு தூரத்துக்கு போயிட்ட?
அக்கா உங்ககிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க தானே சொன்னீங்க பத்தடி தூரத்துல தள்ளியேறு.
ஓனரை கூப்பிடணும்ல, யாரா வேலைக்கு வச்சது? வாடா பக்கத்துல. டேய் டேய் டேய், இவ்ளோ க்ளோஸா இல்லடா, கொஞ்சம் தள்ளி போடா. அப்பா, இவனால யாருப்பா வேலைக்கு வச்சது?
சரி அக்கா, அதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
இங்க என்னடா இருக்கு? புரோட்டா இருக்கடா.
அக்கா என்னக்கா காஃபி கடையில வந்து புரோட்டா கேக்குறீங்க?
அப்ப நீ என்னடா சொல்லி இருக்கணும்? காஃபி வேணுமா, டீ வேணுமா, என்ன வேணும்னு கேட்டிருக்கணும்.
அக்கா உங்க கூட வந்தவங்க எப்படி மரியாதையா பேசிட்டு இப்பதான்க்கா வெளில போனாங்க. நீங்க மட்டும் எங்க இப்படி இருக்கீங்க?
டேய், அவங்களுக்கு கொஞ்சம் வாய் அடிக்க தெரியாதுடா. ஏய் ஏய், இதெல்லாம் அவங்க கேட்டாங்கன்னா அவ்வளவுதான்டி. நீ இந்த பையனுக்கு புரிய வைக்கிறேன்டி, அமைதியா இரு. நம்மளோட அருமை பெருமையை சொல்லி புரிய வைக்கணும். வந்தா டீ காஃபி இருக்கு, வடை இருக்கு, பப்ஸ் இருக்கு, இப்படி சொல்லி இருக்கணும்ல. சரிடா தம்பி, அதெல்லாம் விட்டுரு, அவ கொஞ்சம் பைத்தியம் அவ்வளவுதான். என்கிட்ட வாங்கிருவடி. சரிடா தம்பி, எங்களுக்கு ரெண்டு காஃபி போதும்.
உங்களுக்குலாம் அக்கா?
அவங்க ரெண்டு பேரும் வெளியில போயிருக்காங்க, அவங்க வந்தோடனே வேணா ஆர்டர் பண்ணிக்குவாங்க.
ஆ சரிக்கா, வேற ஏதாவது வேணுமா?
சரிடா, ரெண்டு பப்ஸ் மட்டும் எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா.
டேய், டேய் தம்பி, நில்லு, நில்லு.
ஐயோ இவங்களுக்கு என்னதான் வேணும்னு தெரியல. இவங்க கிட்ட சிக்கி சின்ன பண்ணமாயிருவ போல.
ஏய் தம்பி, திரும்பி பார் தம்பி.
அக்கா என்னக்கா வேணும்?
ஏன்டா ரெண்டே ரெண்டு டேபிள் போட்டு வச்சிருக்கீங்க?
கொஞ்சம் இந்த ஓனருக்கு காசு இல்லக்கா, அதனால தான்க்கா.
ஏன்டா உன் வாயை கொஞ்சம் க்ளோஸ் பண்றது?
பிறந்ததுல இருந்து அப்படிதான்க்கா.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, போ. நீ இருக்க வரைக்கும் இந்த கடை ஓஹோ ஆஹான்னு போகும். ஏன்டி போய் சொல்ற?
ஏங்கா அந்த அக்கா நல்லதா தானக்கா சொன்னாங்க, அது உங்களுக்கு பிடிக்கலையா?
சரி சரி, வச்சுக்கோ வச்சுக்கோ.
சரிக்கா நான் போறேன்க்கா. உங்ககிட்ட பேசிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான்க்கா.
சரிப்பா, போ போ போ. டக்குன்னு காஃபி எடுத்துட்டு வா. லைட்டா புடிச்சு எடுத்துட்டு வா. கை வேற அங்க எல்லாம் கீழே கீழே போட்டு உடைச்சிட போற.
இவங்க கிட்ட பேசினா அவ்வளவுதான்ப்பா. ஒரு மரியாதை கொடுக்குறாங்களா? என்ன பார்த்து கிண்டல் பண்றாங்க போங்க. இந்த ஓனர் வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ தெரியல.
ஏன்டி அந்த பையன் கிட்ட போய் கிண்டல் அடிச்சிட்டு இருக்க? ஏய், என்ன பார்த்து அக்காங்கறான்டி. பின்ன என்ன பாட்டினாவே சொல்ல முடியும்? என்ன வேணுங்கன்னு கேட்டிருக்கலாம், அக்கான்னு சொல்லிருக்க தேவையில்ல. அவனை விட நல்லா சின்ன பொண்ணு தாண்டி. ஆ, அடிச்சு விடு. உன் வாயே உன்னோட இதை நீ அடிச்சு விடு.
அக்கா காஃபி.
வைப்பா வைப்பா, பேசிட்டு இருக்கல.
அக்கா கொதிக்குது அக்கா, புடிங்கக்கா.
ஒரு காஃபி கூட கையில பிடிக்க தெரியல. உன்னால யாரா வேலைக்கு வச்சது?
எங்க ஓனர் தான்க்கா.
அவன் எப்படி இருப்பான்? அவனை கூப்பிடு.
அக்கா விளங்க இல்லக்கா.
என்னம்மா போ.
இந்த வேலைக்கு வச்சா வேலை செய்யறானேன்னு தெரியல. ஓனர் சுத்திக்கிட்டு கிடக்குறானா?
என்னக்கா பண்றது, சம்பளத்துக்காக இந்த ஓனர் கிட்ட எல்லாம் வேலை செய்ய வேண்டியதா இருக்குக்கா.
இல்லன்னா என்னடா பிச்சை எடுக்க போவியா?
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க?
நீ மூச்சுக்கு முன்னூறு தடவை அக்கான்னு சொல்றதை நிப்பாட்டு.
சரி சரி சொல்லல விடுங்க. உங்களை விட எனக்குள்ள சின்ன வயசு தான், நீங்க ஏதோ சொல்ல வேணாம்னு சொல்றீங்க, விடுங்க.
இந்த உன் வயசு என்னன்னு சொல்லு.
ஜஸ்ட் டுவெண்ட்டி டூக்கா.
வாயை வடிச்சிருவேன், பேசாம அக்கான்னு சொல்லாத. உனக்கு இருபத்தி ரெண்டு வயசா இருந்தானே எவ்வளவு வயசா இருந்தானே, நீ மட்டும் அக்கான்னு கூப்பிடாத.
சரி விடுங்க, கூப்பிடல.
எங்க போனாலும் எங்களை அக்கா அக்கான்னு கூப்பிட வேண்டியது. எங்க வயசு என்னன்னு தெரியறதில்ல, அதுக்குள்ள பெரியவங்களா இருந்தாலும் அக்கான்னு கூப்பிட வேண்டியது.
உங்க வயசு என்னக்கா?
அதெல்லாம் எதுக்கு உனக்கு, நீ கம்முனு இரு. ஆனா நீ பண்ற வேலை இருக்கேடி.
அக்கா நீங்க தான்க்கா நல்லவங்க, எப்படி அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க? இந்த அக்காவும் இருக்காங்களே, வாய் அடிச்சுக்கிட்டே இருக்காங்கக்கா.
இவனெல்லாம் வீட்ல வச்சு வளர்த்திருப்பாங்களா, ஜூல வச்சு வளர்த்திருப்பாங்களாடி? ஏ என்ன தாட்டி உன் பிரச்சனை? ஏன்டி அவன்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க? நல்லா இருக்குடே, கொஞ்சம் காமெடியா இருக்குல.
இருக்கும்க்கா, இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கஸ்டமர் வந்தா எங்களுக்கும் ஜாலி தான்க்கா. நீங்க பேசி சிரிக்கிறது எனக்கும் சிரிப்பா இருக்குக்கா.
அப்படியேடா, சூப்பரா, நன்றிடா. அவன் உனக்கு கழுவி கழுவி ஊத்துறா, நீ நல்லா இருக்குங்கறியாடா?
இல்லக்கா, எல்லா கஸ்டமரும் கடுப்பா வருவாங்க. இப்படி ஒரு கஸ்டமர் சிரிச்சுட்டே இருந்தா எங்களுக்கும் ஒரு சிரிப்பு தானக்கா.
கரெக்டா.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
டேய், நீ இந்த அக்காங்கிறத நிப்பாட்ட மாட்டியா? போய் தொலை.
சரி பாய். இந்த மாதிரி இங்கிட்டு வந்துகிட்டே இருங்கக்கா எப்போதும்.
சரிடா, நாங்க வந்துட்டே இருக்கோம், காசு நீ கொடுத்துரு.
அக்கா என்னக்கா
வர வரோம்டா, போ போ. உனக்கு லாபம் வேணும்னு சொல்லிட்டு எங்களை என்னென்னலாம் பண்ண வைக்கிற பத்தியா?
அதெல்லாம் விடுங்க.